உள்ளூர் உற்பத்தி அதெல்லாம் ஒரு ப்ராடக்ட்டை வச்சு அவங்களாவே ஒவ்வொரு விஷயத்தை தயாரிக்கிறாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை கேலரியில சயின்ஸ் படிக்கிற பிள்ளை கூட வந்து ஆர்ட் பழகுது.
ம். இந்த முறை வந்து கோல்டு மாடல் கிடைக்குதாம் என்ன இலங்கை முழு இலங்கைக்குள்ளேயே வடமாநிலத்துக்கு கிடைக்குதாம்.
ஓ, வடமாகாணத்துக்கு.
ஃபர்ஸ்ட் லவ் வந்து எனக்கு அம்மாவில, செகண்ட் லவ் வந்து ஆர்ட்ல.
ஆயில் பெயிண்டில் கேட்டுச்சுன்னா ஆயில் பெயிண்டில், பென்சிலில் கேட்டால் பென்சில் ஆர்ட்.
இதுல பாருங்க மந்திரி மேன ஒரு பழமையான இது.
இது நானே தான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறேன்.
யுத்தத்தால பாதிக்கப்பட்ட அழிஞ்சவங்கட அவங்களெல்லாம் ஃபேஸுகள் இருந்து இல்லை.
ஆ. ம்.
இந்த மாதிரி கையச்சு பதித்த கை, இது வந்து கையால் அச்சு பதிச்சு செஞ்சிருக்கிறேன்.
ஆ.
நிறைய விற்கணும், நிறைய எனக்கு ஆர்டர்ஸ் வரணும்ன்றது இல்லை. ஒன்று வந்தாலும்
ம்.
ஏன் ஃபாரின் ஆர்டர்ஸ் எல்லாம் செஞ்சிருக்கேன், கனடாக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஆஹ் இந்த இந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமா நீங்க இதை வச்சிருக்கிறீங்க. அதாவது உள்ளூர் உற்பத்திகள், புடவைகள், வேற வேற பாதணிகள் இப்படியான இதுகளோட சேர்த்து இந்த ரோவிங் ஆட்டை வச்சிருக்கிறீங்க. அதை பார்க்க கொஞ்சம் கவர்ச்சியாகவும் இருக்குது. இந்த விஷயங்கள் சம்பந்தமா உங்களோட கருத்து?
இப்ப எல்லாருமே சுய தொழில் முன்னேற்றமான ஆட்கள் தான்.
ம்.
அப்ப உள்ளூர் உற்பத்தி அதெல்லாம் ஒரு ப்ராடக்ட்டை வச்சு அவங்களாவே ஒவ்வொரு விஷயத்தை தயாரிக்கிறாங்க.
ம்.
அதுவே நானும் அதே மாதிரி என்னோட டேலண்ட்ல நான் ஒவ்வொரு ஒர்க்கை செய்கிறேன். பெயிண்டிங், drawing அதுகள் வந்து சுய தொழில் தான் செய்கிறேன், தொழிலா செய்கிறேன் நான். அது ஒரு டேலண்ட் தானே. ஸோ அது வந்து தெரி காட்சிப்படுத்தணுமென்ற விருப்பத்துல செய்தேன்.
என்னென்னு சொன்னா உங்களுக்கு வந்து அவார்ட் எல்லாம் கிடைச்சேன்னு சொல்லி அறிஞ்சினாங்க. அதில் பெரிய சில விஷயங்கள்.
யா, எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் அவார்டு ஒன்று கிடைச்சிருக்குது. கெனேடியன் பார்லிமெண்டால கொழும்புல வச்சு கொடுத்தாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அதுதான் சாதனை பெண் விருதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து எனக்கு கலாரத்ன விபூஷண விருதுன்னு சொல்லி அகில இலங்கை கிராமிய கலைகள் ஒன்றியத்தினால் வழங்கப்பட்டது.
ம்.
அதுவும் கொழும்புல தான். ஆஹ் மற்றது வந்து எனக்கு சிகரம் தொட்ட தமிழ் பெண் விருதுன்னு சொல்லி அதுவும் கிடைச்சது.
ம்.
ஆஹ் மற்றது இங்க இது கவர்மெண்டால் வந்து சிம்பிள் இளங்குருசிலன்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் அங்கே அந்த லெவல்ல கிடைச்சது.
ம். எப்படி உங்களுக்கு இந்த கலையில் ஆர்வம் வந்து நீங்கள் ஆரம்பங்கள் எப்படி இதில் இறங்கி நீங்கள் டிஃப்ரெண்ட்?
எனக்கு வந்து சின்னதுல இருந்து ஆர்ட்னா அப்படி பிடிக்கும்.
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் லவ் வந்து எனக்கு அம்மாவில, செகண்ட் லவ் வந்து ஆர்ட்ல, அப்படி மாதிரி அவ்வளோ லவ்.
ம். ம்.
அப்போ அதை விரும்பி செய்யறதால எனக்கு அது சொல்ல தெரியும், எனக்கு அவ்வளோத்து பிடிக்கும் அது.
ம். உதாரணமா இப்ப மக்களுக்கு பிடிக்கிற அந்த இதுல பாருங்க மந்திரி மேன ஒரு பழமையான இது அதையெல்லாம் செய்து வச்சிருக்கீங்க.
எனக்கு வந்து ட்ரெடிஷ்னல் இதுகளில் வந்து இன்ட்ரெஸ்ட். எங்கட யாழ்ப்பாணம் என்றாலே பாரம்பரியம், பண்பாடு அப்படின்றது தான் இருக்கு.
ஊ- பாரு. ஆ,
ஸோ எனக்கு வந்து எங்கட ட்ரெடிஷ்னலை வந்து அரிதாகி கொண்டு போகுது, மறைஞ்சு கொண்டு போகுது.
ஆ,
அது எனக்கு அது மேல் திருப்பி கொண்டு வரணும் அப்படி.
கொண்டு வரணும்.
ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், செய்து கொண்டிருக்கேன் நான் ட்ரெடிஷ்னல் இதுகளை கொண்டு.
அப்ப இதுல என்னென்ன வகையான ரோவிங் எழுதுல பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா? அது
இது வந்து பென்சில் ஆர்ட். நான் வந்து எல்லா ஆர்ட்டும் செய்வேன். Pencil art, wall art, blood art எல்லாம் செய்வேன். இந்த பிளட் வந்து இப்போ புதுசாக செய்கிறாங்க.
ஆ ஆ பிளட் ஆர்ட் என்ன?
கொஞ்சம் அது தொடுறதே ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படி இப்படி இஷ்யூஸ் இருக்கு.
ம்.
பட் இது வந்து என்ன இதுல தான் லவ் ப்ரூவ் பண்ணணுமென்று இல்லை, லவ்வர்ஸ் காதலர்கள்லாம் கூட செய்வாங்க.
ஓ கட்டாயம். ஆ யூனிக்காக டிஃப்ரெண்ட்.
இது ஒரு யூனிக்கா இருக்கும். இப்போ எங்க பிளட் எடுத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி.
ஆ இப்போ ரெண்டாலும் வந்து இப்போ கூடுதலாக இப்போ நீங்கள் இப்போ வீடு இப்படி ரோவிங்களுக்கு விரும்பினோம்.
யா,
அப்போ விரும்புகிறேன்னு சொன்னால் உங்களை கண்டாக்ட் பண்ணி உங்கள்ட்ட அப்படி எங்களோட அம்மா மாதிரி இப்படி வேற எங்க அப்படி இப்படி வேறு வேறு ஃப்ரெண்டாக அதில் சொன்னால் நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
யா யா செய்து கொடுக்குறேன் நான். இன்னொன்று இப்போ இறந்தவங்க இறந்தவங்க கூடுதலாக வர எனக்கு ஆர்டர்ஸ் வந்து இப்படி இமோஷனலான தான் வரும்.
ஓ ஓ
என்ன சொன்னா இறந்தவங்களோட மற்றது யுத்தத்தால பாதிக்கப்பட்ட அழிஞ்சவங்கட அவங்களெல்லாம் ஃபேஸ்ல இருந்து இல்லை, இப்ப கண்முக்கு வாயெல்லாம் இல்லாததை இமேஜின் பண்ணி செய்து கொடுத்துருக்கேன்.
ஆ ம் ஆ
வயசானவங்க வந்து அழிஞ்ச போட்டோஸை உயிர்ப்பிச்ச மாதிரி உயிர்ப்பித்து கொடுக்குற மைக்கு தான் இருக்கும்.
ஓ ஓ அந்த துறைக்குள்ள ஓ நீங்களே அந்த துறைக்குள்ள உங்களையே மாற்றி அதுக்குள்ள போக வேண்டி இருக்குமே என்ன நிறைய கஷ்டங்களை இமேஜின் பண்றன்ற லேசுப்பட்ட வேலை இல்லை.
ஸோ அப்படியெல்லாம் செய்து கொடுக்க அது இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படி செய்யறது. யா எனக்கு யா ஓ அது கொஞ்சம் விஷயம் இல்லை தான், ஆனா அதுலயும் ஒரு சந்தோஷம்.
ஓ ஓ
இனி அதை பாக்கல அவங்க சந்தோஷப்படுவாங்க தான். எனக்கு நிறைய கிஃப்ட் செய்ய நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து நிறைய செய்யணும்ன்றது விருப்பம் இல்லை.
ஓ எனி டைம் ம்
ஒரு ஆர்டர் செஞ்சாலும் அது மன திருப்தியோட அவங்க வாங்கிட்டு போகணும், அதுதான் என் விருப்பம்.
வாங்கிட்டு போகணும். ஆனா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இவர் அந்த உள்ளூர் உற்பத்தி தொழில்துறை மன்றங்கள் இதில் சரியா பயன்படுத்தினா எவ்வளவோ ஒரு வித்தியாசமான இது.
ஏ ஏன் இப்ப இப்படித்தானே இப்ப எல்லா எல்லா இடத்துலயும் டேலண்ட் ஆனவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கிறது குறைவு.
ம் கிடைக்கிறது. ஆ
ஆஹ் இதுவே கேர்ள்ஸ் இன்னும் கஷ்டம். இப்ப இங் இந்த பெயிண்டிங்ஸ் அது இது வந்து கொழும்புல நல்ல டிமாண்ட்.
ம்
அங்க வந்து எக்ஸ்பென்சிவா எடுத்துக்கொள்வாங்க, வந்து காசு பார்க்கவே மாட்டாங்க, வாங்குவாங்க.
எடுத்துக்கொள்வோம். ம்
எங்களை தப்பா சொல்லலை, என்ன எங்களுடைய ஆட்கள் வாங்கி வீட்டுல வைப்பாங்க தான்.
ஓ ஓ
ஆனா இங்க இருக்கிற பொருளாதார பிரச்சனைக்கு அது கஷ்டம் தானே.
அவங்களுக்கும் கஷ்டம் தானே. ம்
ஆனா இதுவே கொழும்புண்டா ஓகே. ஆனா இதுவே கேர்ள்ஸ் அண்டேக்குல நாங்க அங்க கொழும்புல போய் சே சேல் செய்யணும் அப்படி பண்ண கொஞ்சம் எல்லா பேக்ரவுண்ட் வைஸ் டைம் இஷ்யூஸ் இருக்கும்.
ம் ம் ஓ செய்யல.
ஸோ அதனால கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக இங்க வந்திருக்கேன்.
ம் இப்போ ஃபாரினர்ஸுக்கெல்லாம் செய்து கொடுப்பீங்க.
ஏன் ஃபாரின் ஆர்டர்ஸ் எல்லாம் செஞ்சிருக்கேன், கனடாக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன், ஃப்ரேம் எல்லாம் அனுப்பியிருக்கேன். என்ன சேஃபா போய் கிளாஸ் வந்து உடைஞ்சுதான் போயிருக்குது, அது உண்மை சொல்லணும்.
ம் ம்
ஆர்டர்ஸ் வந்து எடுத்துட்டு சரியா ஒர்க் போனாலும் அங்க சரி இந்த கிளாஸ் அதுகள் தூர போறது தானே.
ம் கண்டிப்பா.
அப்படி வர ஃபாரின் ஆர்டர்ஸ் வரும் கூட தேடி வாருது, ஆன்லைன்ல தானே, அதனால வரும்.
ம் ம்
ஃபேஸ்புக் இருக்கு, கீர்த்திஸ் கிரியேட்டிவ் பாலட்னு சொல்லி.
ஓ மேலே இருக்கு, நான் பார்த்தேன் நானும்.
யா அந்த மாதிரி.
ஆ சரி, நான் இப்போ என்ன செய்கிறேன்னா உங்களோட லிங்கை வந்து அந்த உங்களோட ஃபோன் நம்பரை வந்து இன்பாக்ஸில் கொடுக்குறேன்.
ஓகே யா யா
அப்போ கண்டாக்ட் பண்ணுவாங்கல்ல நீ ஃபாரினர்ஸ் அப்படின்னு. உங்களோட விசிட்டிங் கார்டை தந்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே எனக்கு ஆர்டர்ஸ் அப்படின்னு சொன்னா ஒன் வீக் முன்னாலே இன்ஃபார்ம் பண்ணணும்.
பண்ணணும்.
சொன்னா நானும் வேறு வேறு ஒர்க்ஸ், எல்லாருக்கும் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருக்கும்.
ஓ இருக்குங்க.
இன்னொன்று வந்து உடனே செய்து கொடுக்கல. ஒர்க் வந்து ஒன் டேல செய்யலாம், த்ரீ ஹவர்ஸ்ல செய்யலாம்.
ஓ ம்
ஆனா த்ரீ ஹவர்ஸ்ல செய்யறதுக்கும் நாங்க டைம் எடுத்து செய்யறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்
அவசரமா செய்யறதுக்கும் நாங்க பார்த்து பார்த்து செய்யறதுக்கும். இப்ப காசு வாங்கிட்டு ஒர்க்கை சும்மா கீறி அவுட்லைனை கொடுத்துட்டு காசு வாங்க எனக்கு விருப்பம் இல்லை.
ஓ ஓ ஆ
ஒர்க்கை வடிவா செய்யணும். அதுக்காக ஒரு ஒன் வீக் முன்னாடி டூ வீக் முன்னாடி ஆர்டர்.
மனசளவில் விரும்பித்தான் இந்த தொழிலை செய்கிறீங்க.
ஏ அதுதான் எனக்கு யாரும் கவலைப்பட்டு வாங்கி கொண்டு போகக்கூடாது, அதுதான் எந்த நோக்கம்.
அதுதான். ஓ
நான் நிறைய விற்கணும், நிறைய எனக்கு ஆர்டர்ஸ் வரணும்ன்றது இல்லை. ஒன்று வந்தாலும் கவலைப்படாம நல்ல முழு மனசோட அவங்க வாங்கிட்டு போகணும்.
சரியா செய்து கொடுக்கணும்.
ஏ அதுதான்.
Okay okay, thank you.
Thank you so much.
நிறைய விஷயம் நீங்கள் நிறைய ஃபீல் பண்ணி யோசிக்கிறீங்க இந்த விஷயங்களை கட்டாயம்.
Yeah thank you so much.
இப்போ இப்படி இன்னும் சில பேர் இருந்தீங்கன்னா மட்டும் சொன்னால் ஓகே, இன்னும் வாய்ப்புகளாக இருக்கும்.
எங்க சமூகத்துல
என்ன எங்கிட்ட சமூகம் என்ன, ஒருத்தங்க நல்லா வந்தா அடுத்தவங்களை வீழ்த்துறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. அப்படி நிறைய ஃபேஸ் பண்ணிருக்கோம். நாங்க வீழ்த்துறாங்கன்னுட்டு நாங்க வீட்டுக்குள்ள இருந்து பிரயோசனம் இல்லை.
ஆ,
நாங்க உயரமா இருக்கிறதாலதான் எங்களுக்கு கல்லறி விழ பாக்குது.
ம் அதான்.
இல்லைன்னா நல்லா சிலிர்த்து காய்க்கிற மரத்தை நோக்கி தான் கல்லறி விழுமென்னு சொல்லுவாங்க.
ஓ அதான்.
ஸோ அதெல்லாம் கண்டுக்காம கணக்கெடுக்காம எந்த பாட்டுல போய்க்கொண்டு இருக்கேன் நான் நிறைய.
ஓகே ஓகே, நல்ல விஷயங்கள்.
Yeah, thank you so much.
நீங்கள் ஒரு மோட்டிவேஷனல் இதாக இருந்தது உங்களோட ஸ்பீச்.
Yeah
okay, நீங்கள் தொடர்ந்தும் இந்த ஜேர்னியில பயணிங்கோ, அதுதான் எங்களுடைய இது வந்து எங்க என்றைக்கு ஒருக்கா உச்சம் தொடலாம்.
yeah
நீங்க உச்சம் தொட்டது இந்த இந்த கலையை பொறுத்தவரை நீங்க உச்சம் தொட்டு தான் பயணிக்கிறீங்கன்றது தெரியுது. என்ன சொன்னா உங்களோட மனதளவில் ஃபீல் பண்ணி தான் இந்த வேலையை செய்றீங்க.
yeah okay, thank you so much.
Okay, thank you உங்களோட நேரத்தை ஒதுக்கி கதைச்சதுக்கு.
Okay.
ரோவிங் ஆர்ட்டோட மட்டும் இல்லாமல் நிறைய கைப்பணி பொருட்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டுப்பாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம், நான் வந்து மதியம்தான் பிரசாந்தி. நான் மீசாலையில் இருக்கிறேன்.
மீசாலையா?
இது ஹேண்ட்பேக்குகள் இதுகளெல்லாம் தைக்கிறது. இது வந்து மீசாலையில் வச்சு தைக்கிறேன்.
ம் ம்
இதெல்லாம் ஒரு வித்தியா பிரிம்பான business.
ம்
இது வந்து ஒரு கேலரியில் எந்த ஆர்ட்டும் வச்சுக்கிறேன். நான் அங்கே படிப்பிக்கிறேன்.
ஆ
அப்போ என்னோட படிக்கிற பிள்ளைகள் என்ன எனக்கு படிப்பிச்ச சார் மாதிரி டீச்சர் எல்லா drawing கும் இதில் கிடக்கும்.
ஆ ரைட்.
இப்போ எந்த மட்டும் மட்டும் இல்லாமல் எல்லா drawing கும் இருக்கும்.
ம்
இது ஒரு ஆர்ட் கேலரி என்று ஹன் டிபி ஹண்ட்ரட்னு சொல்கிறது சாவச்சேரிக்கு கோட்ஸ் ஒழுங்கைக்கு முன் கோட்ஸுக்கு முன் ஒழுங்கைக்கு இருக்குது.
ஓ ஆ ரைட்.
அங்கே கிளாஸஸும் நடக்குது. மூன்று வயசுல இருந்து எல்லா வயசுல நான் நானும் இந்த மாதிரி நாலு டீச்சர்ஸ் மாதிரி இருக்கேன்.
ஆ நீங்களே பழகி கொடுக்குறது. அதை விட நீங்க இப்போ ஒரு முகங்கள் அப்படி வேற வேற அந்த உங்களுடைய நினைவுகளா செய்தால் நீங்க செய்து கொடுப்பீங்க.
கண்டிப்பாக இது வந்து ஆயில் பெயிண்டில் கட்டிச்சுன்னா ஆயில் பெயிண்டில், பென்சிலில் கட்டா பென்சில் ஆர்ட் அப்படின்னு சொல்லி எல்லாமே கேலரி மூலம் செய்து கொடுப்போம்.
ம்
ஒவ்வொன்று செய்யக்கூடிய பிள்ளைகளும் ஒவ்வொரு திறமையெல்லாம் அங்கே இருக்கணும். அப்போ அந்தந்த திறமைக்குரிய பிள்ளைகள்ட்ட அந்தந்த இதை ஒப்படைச்சு அவைக்கும் ஒரு வருமானமாக அதை செய்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
ஆ கொடுப்பீங்க. ஆ இப்போ உங்களுக்கு இதுல இருக்கிற இடர்பாடுகள் என்ன, இந்த ரிஸ்க்குகள், இந்த பெயிண்ட் இதெல்லாம்
இடர்பாடுகள் அண்டு இங்கே சமூகத்துல வந்து இந்த இதுகளுக்கான வழி இல்லை தானே.
வேல்யூ தான். ரைட். உண்மையாகவே சரியான வகையில இது சம்பந்தமா அதை விரும்புறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் அப்படி நீங்க ஃபீல் பண்ண தேவையில்லைக்கா. இதை விரும்ப எங்களுக்கு எல்லாம் இது பார்க்க ஒரு வித்தியாசமா இருக்குன்னு சொன்னா உண்மையா அந்த கருத்து வெளிப்பாடுகள் எல்லாமே வருது பாருங்க. இதுல எவ்வளவு எவ்வளவு அந்த ஒரு கதை இதுகள் எல்லாம் இந்த கருத்து களங்கள் எல்லாமே வருது. அந்த மற்றதுகளை போயிட்டா இதுல ஒரு வித்தியாசமான ரோவிங் செஞ்சதுல பாருங்க.
கண்டிப்பா
பதினூலாம்னு சொன்னோன்னா அப்படி அது எழுத்துல அப்படி கொண்டு வந்துருக்கிறீங்கன்னு சொல்லிக்கல, அந்த எவ்வளவு அழகா இருக்குது அது.
இது பொது நூலகம், அது எரிஞ்ச நூல்.
ம் ஆஹ் எரிஞ்சு போகுங்கப்பா. இதுக்குள்ளேயே ரெண்டு விஷயத்தை பாருங்க காட்டிங்கப்பா. எவ்வளவு கருத்துல இந்த பேப்பர்ஸ்கள் எல்லாம் எரிஞ்சு விழுகிற மாதிரி பாக்குறது.
இந்த டிராயிங்ஸ்கள் வந்து நாங்கள் இப்போ விற்பனைக்காக அப்படி ஒரு நோக்கத்தோட கொண்டு வரையில.
ஆ ரைட்.
இப்போ எங்களோட சமூகத்துல பார்க்கணும் பிள்ளைகள் இப்படி இப்படி எல்லாம் கையால கீறலாம். சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும் இதெல்லாம் கையால கீறலாம்.
ஓ தெரியும், அது அவங்க வேற வேற மாதிரி கீறி கொண்டு இருப்பாங்க ஒழிய எங்களுடைய படைப்புகளை, அதாவது எங்களோட பாரம்பரியத்தை நினைவுபடுத்துற இது இதுல பாருங்க.
ஆஹ் இப்ப வந்து
இதுல முக்கியமான விஷயங்கள் நிறையவே இருக்குது கதையோட. இப்ப இந்த நூலகத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது ஆயிரம் விஷயம் யோசிங்க.
கிட்டி புல் இருக்கு.
இந்த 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 எரிஞ்ச நூலகத்தை பற்றி யோசிக்கும் பொழுது சாதாரணமா அந்த பழைய ஆட்களுக்கு டப்புன்னு ரீச் ஆகும். அது அந்த நூலகத்துக்காக இந்த நூலகம் எரிஞ்சு கொண்டிருக்கிறத மனதில் நிறுத்தி கொண்டு உயிர் துறந்த பாதிரியார் எல்லாம் அந்த காலம் இருந்தவர். அப்ப மாதிரி ஓ கதைகள்.
மற்ற அந்த கண்ணகி கோவலன் அது
இது மற்றது இப்ப மலையக எங்களுடைய உறவுகள் நினைவாக பாருங்க. இது உண்மையா இது இது உண்மையா இப்ப நான் திடீரென்று பார்த்த உடனே என்ன நினைச்சேன்னா, இது வந்து நீங்க பிரிண்ட் எடுத்து கொண்டு வந்து ஒட்டினேன்னு நினைச்சேன்.
இது வந்து காம்படிஷன் வச்ச போட்டோஸ்.
ஆனா உண்மையா இப்ப இந்த பிள்ளைங்க கொண்டா இது ரோவிங் ஆர்ட் தானே செய்றீங்க.
ஆ
அப்ப இதுல தடவி பார்க்கும்பொழுது எனக்கு தெரியுது இது நீங்க இது பண்ணியிருக்கிறீங்க. என்ன அப்படி பார்க்கும் பொழுது எவ்வளவு வித்தியாசங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்.
செம்பருத்தி பூ எல்லாம் ஒரு உயிரோட்டமா இருக்குது என்ன இந்த படங்கள் எல்லாம். உம் அப்ப இதை பற்றி நீங்கள் சமூகத்துக்கு என்ன சொல்றீங்க இதில் பற்றி உங்களோட இது
இப்போ இதை நாங்கள் இது வந்து எங்களோட பாரம்பரியம் பாரம்பரியம் இது வந்து எல்லாராலையும் மேலாட்டிக்கும் கண்டிப்பாக படிச்சு எழுவேன்.
பாரம்பரியம்? ம்
எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட கேலரியில சயின்ஸ் படிக்கிற புள்ள கூட வந்து ஆர்ட் பழகுது.
ம் ஆ
அவள் சயின்ஸ் படிக்கிற வேண்டிய படங்கள்லாம் இந்த செவரத்தம் போதுகள் எல்லாம் வேறு வேறு சப்ஜெக்டுக்குரிய பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து செய்யணும்.
ஆ ரைட்.
அப்போ இதை இது அது வந்து ஒரு மனதுக்கு சாந்தியை கொடுக்கும், சந்தோஷமா தானே சந்தோஷம் இருக்கும்.
உணர்வோட ஊறினது அவங்கள்ட்ட. உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் அவங்க.
இந்த வேற யோசனைகள் இருக்காது. ஒரு நல்ல ஒரு கலை இதுக்குள்ள போகலாம்.
ஓ ஓ கலைக்குள்ள போனோம்னா அந்த திங்கிங்ல இருக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கு கூட இப்போ பாருங்க ஸ்கூல்களில் போட்டி வைக்கணும், எங்க வரையணும் ஸ்கூல்ல இருந்து வரையணும்.
ம் ஆர்ட் காம்படிஷன் அது நடக்குது.
இந்த மாதிரி கையச்சு பதித்த கை இது வந்து கையால் அச்சு பதிச்சு செஞ்சிருக்கிறேன். வெறும் கைப்படம்.
ஆ இது நீங்க உங்களோட இதானே பாருங்க,
இது சின்ன பிள்ளைகளுக்கு காட்டுறதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
கையை சலசுது.
இது நான் இந்த கையால் அப்படி கையாலேயே வச்சு செய்திருக்கேன் பாருங்க.
ஓ கலர்ல தொட்டு தொட்டு கையால விரல.
அஞ்சு வி ஓ அஞ்சு விரல் அப்படின்னு.
ஆனா அதுல ஒரு கருத்து வெளிப்பாடு காட்டப்படுறது அதான் முக்கியம்.
ஆஹ் அப்ப இதுதான் இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு நடக்கிற போட்டிகள்.
ஆ
அப்ப இப்படியானதெல்லாம் நாங்கள் எங்களோட கலரியில பழகி கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆஹ் போன முறை வந்து எங்களோட கலரியில இருந்த ஒரு புள்ள தங்கப்பதக்கம், ஒரு புள்ள வெள்ளி பதக்கம், இன்னொரு பிள்ளையும் வெள்ளி பதக்கம் எடுத்தது.
ம் ஆ அவ்வளவு
அப்படி நான் இப்ப சின்ன சந்தோஷம், கண்டிப்பா சந்தோஷம்.
அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அதுல சந்தோஷங்க.
ஓடி அந்த டீச்சர் பிள்ளை டீச்சர்ன்னு சொல்லி தான் திரைக்கல தன்னை திரைக்க நாங்கள் தான் வின் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம்.
ம் ஓஹோ ஓ ஃபீல் உண்டு இருக்கு கண்டிப்பா.
இதை நடத்துகிற வாக்கும் அது ஒரு சந்தோஷம். அதை பார்க்கல அதுக்கு வந்து எண்பத்தஞ்சு வயசு செய்கிற வாக்கு வந்து எண்பத்தஞ்சு வயசு.
ம் ஆ
அவ முழுசும் தண்டை டொனேட் தான், யார்கிட்ட இதுவும் இல்லை, தண்டை தான் செய்கிறா.
ம் ம்
குறைஞ்சளவு ஃபீஸ் தான் எங்களுக்கு இது படிக்கிறதுக்கு. ஒரு எழுநூறுலேருந்து ஆயிரம் தான், அதுக்கு கூட இல்லை.
ம் ம்
மற்றது வந்து கலர் எல்லாம் அங்கேயே கொடுப்பினோம். அங்கேயே படிக்கிறாங்க, அங்கேயே கலர் கலர் எல்லாம் உண்மையில சரியான விலை.
ம் ம்
ஆனால் அங்கேயே தான் கொடுப்பினோம். அந்த ஃபீஸ் வந்து அந்த பிள்ளைகளுக்கு இந்த வேல்யூ உணர்த்தணுன்றதுக்காக வாங்கி கொண்டு இருக்கணும்.
ஓ வாங்க. ஆ இல்லை கட்டாயம் அப்படி ஒன்று இருக்குதானே. அப்போ என்ன சொன்னா இப்போ இது வந்து இப்போ செய்கிற ஆர்டர் பண்ணி செய்கிறதுக்கண்டா உங்களோட கண்டாக்ட் பண்ணுறாண்டா என்ன மாதிரி?
இங்கே பின்பக்கம் நான் அங்கால ஒரு பேனர் ஒட்டி இருக்கேன், டிபி கண்ட ஆட்களறியன்னு சொல்லி.
ஆ உங்களோட விசிட்டிங் கார்டுகள் இதெல்லாம் கொண்டுறையில?
தற்சமயம் கொண்டு வரல, அவசரத்துல வந்தது.
ஆ சரி சரி. ம்
ரெண்டு பேனரும் இருக்கு, ரெண்டு பேனரையும் காட்டினீங்கன்னா.
ஆ சரி, நான் அதை காட்டுறேன். மற்ற அந்த நம்பர் எடுத்து இன்பாக்ஸில் போடலாம் தானே?
ஓமாம், அதுதான் என்னோட business வந்து கேன் பேக்குகள் இதுகெல்லாம் இந்த மெயின்.
மெயினா சின்ன சின்ன. அப்போ இது இந்த ப்ரைஸுகள் என்ன மாதிரி போகுது அக்கா இந்த இது?
இதுகள் வந்து இந்த சின்ன பர்ஸுகள் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
ம் ம் இந்த இதுகள் கூட அந்த சிங்கிள்ஸ் எல்லாம் விரும்புவாங்க இந்த பேக்.
ஸ்கூல் பேக்குகள் தைக்கிறது, இப்படியான குட்டி கேன் பேக்குகள். இது சிங்களீஸ் விரும்புகிறாங்க. இதுல இருக்கிற விஷயம் விஷயம் என்னன்னு சொன்னா, இது நானே தான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
பிரிண்டர் பிரிண்ட் கொடுத்து ரீச் ஆன படம் ரீச் பிரிண்ட் பண்ணி நான் தைச்சிருக்கிறேன்.
ஆ ரைட் ரைட் ரீச் பண்ண நீங்கள் எப்படி? ஆ ஆ ம்
பிரிண்டர்ஸ்க்கு கொடுத்து இதை பிரிண்ட் பண்ணி தைச்சிருக்கிறேன். அப்ப இதுல நான் என்ன செய்வேன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டோ உங்களோட அம்மாக்கோ யாருக்கு ஒரு ஆளுக்கு கிஃப்ட் கொடுக்கணுமெண்டா ஹாப்பி பர்த்டேயோ உங்களோட அம்மாவோட போட்டோவோ போட்டு இப்படி செய்து கொடுப்பேன்.
நீங்களே விரும்பின மாதிரி கேட்க இருக்கிற மாதிரி செய்து கொடுக்கும்.
செய்து கொடுக்கலாம். அவன் ஃபோட்டோவை போட்டு இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
எவ்வளோக்கா அது அது இந்த ப்ரைஸ்?
இப்படி நார்மலாக அப்படி இருக்குது.
ஆ பரவாயில்ல.
இது ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இந்த இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
ம் ஆ சரி சரி.
இது நோ
இது அங்கே போக இது கொண்டு போகலாம், பரவாயில்ல.
ஓ இது இது வந்து கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி பிரிண்ட் பண்ணி, அது வந்து பிரிண்ட் பண்ண வடியே இதுக்கு இருக்குதுன்னா நாங்கள் துணி எடுத்து தைக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு பரவாயில்ல. இந்த நூலெல்லாம் ஓ ஆ வேறு ரைட் ரைட்.
நாங்களே பிரிண்ட் பண்ண பிரிண்ட் ஒர்க்.
இந்த பேக்குகள் இது
இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு தானே. எல்லாமே இதில் இருக்கிறதெல்லாம் ஆயிரம் ரூபாய் பேக்.
ஹேலஸ் பேனுகள் இந்த இதுகளும் எல்லாம் இருக்கு.
ஓ இது ஆஃபரா எல்லாமே எது எடுத்தாலும் ஐம்பது ரூபான்ற மாதிரி போட்டுக்கிறாரு.
எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய் இந்த லைன்ஸ் வேணும், எது எடுத்தாலும் ஐம்பது.
பாருங்க, இதுல ஒரு பாருங்க, இது முக்கியமா இதுல கீழே இருக்கிறது.
அதே மாதிரி இந்த பர்ஸும் இதில் இருக்கிறவெல்லாம் எது எடுத்தாலும் ஐம்பது, கீழே இருக்கிற எது எடுத்தாலும் நூறு.
ஆ பாருங்க, இதுல நிறைய விஷயம் இருக்குது.
அப்படி ஆ
இதுல எது எடுத்தாலும் ஐம்பது, எது எடுத்தாலும் நூறு, ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் போட்டிருக்கணும். இப்போ இதுல வார இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அவசரங்களுக்கு கொஞ்ச நாள் பாவிச்சாலும் பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு வேணும்னா அதுல நான் பிரியோசனமா இருக்கும்.
பெரிய யோசனை.
ஒரு கொஞ்ச நாளைக்கு இதை போட்டு பார்த்துட்டு பிள்ளைகள் விளையாட்டுல எந்த எந்த பொருளையும் விலையை கொடுத்தாலும் வருகிறது வளமை.
இது ரெண்டு இப்போ ஃபார்ட்டி ஃப்ராக் சட்டைன்னா அந்த ஃபார்ட்டி ஃப்ராக்கு ஏற்ற மாதிரி இப்படி.
ஆனா ஓ ம் ஓகே அக்கா, நல்ல விஷயங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
ம்
நான் இந்த நம்பரை இதில் போட்டு விட்றேன்.
சரி, ஓகே Okay, thank you.
அதனால தேவையான கண்டாக்ட் பண்ணிடலாம். Okay, வாழ்த்துக்களா. இதில் நிறைய சிப்பியில் அப்படிலாம் செய்கிறீங்களா? இது என்ன மாதிரி இந்த ப்ரைஸுகள்?
நான் இங்க யாழ்ப்பாணம் தான். பத்து வருஷமா செய்யறேன் மெயின் ஸ்ட்ரீட்ல.
யாழ்ப்பாணம் பத்து வருஷமா செய்கிறீங்க.
ம் பத்து வருஷமா செய்யறேன்.
ஆமீன் சரி. ஆ
சிப்பிகள்ல ஜுவல்லரிஸ் இருக்கு, மற்றது வீட்டுக்கு வைக்கிற அலங்கார பொருட்கள், இப்படி போட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கு, மற்றது கண்ணாடி, வால் கிளாக் எல்லாம் அதிகமா சிப்பி தான்.
ஆ ம் ம் எல்லாமே சிப்பியில் தான் அதிகமாக. இல்லை சிப்பியில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த பறவைகள் எல்லாம் பறந்தெல்லாம் அப்படி சிப்பியில் அப்படி வருது. இந்த படகுகள் மற்ற அது சங்கம் என்ன யாழ்ப்பாணம் சொல்லி. இப்போ இது நீங்கள் அந்த வெளிநாட்டுக்காரர் எல்லாம் இந்த இங்கே வந்துட்டு போய் அந்த நினைவாக இப்படியான பொருட்கள் அதிகம் வாங்கி கொண்டு போகிறது.
ஓ சங்
இது என்னண்டக்கா இது உள்ளுக்குள்ள?
இது வந்து ரெசின் ஆர்ட். உள்ள வந்து மணல், கலர் மணல் போட்டு உள்ள குட்டி குட்டி சிப்பிகள் போட்டு ரெசின் போட்டு பொட்டில்ல.
ஆ ஆ நல்ல ஒரு அழகா இருக்கு, ஒரு வித்தியாசமான லுக் கொண்டு கொடுக்குது பாருங்க. எவ்வளவு இந்த கீட்டைக்கெல்லாம் பாருங்க சங்கில அந்த பழைய முறையில அந்த சங்கை கூட அந்த வீட்டில வச்சிருப்போம் நம்ம அந்த நாணம்னு சொல்லி அந்த வீட்டுக்கு முன்னுக்கே அந்த சங்கு பதிக்கிறது பழமே பாருங்க. அந்த அதை கீட்டைக்கில எல்லாம் கொண்டு வந்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு பாருங்க. இதுல அந்த இதுல விட நான் அந்த மேடையில பார்த்தேன்னா நீங்க அந்த அவார்ட்ஸ்கள் வாங்கியிருந்தீங்களா, அந்த அதை பற்றி சொல்லுங்க. நீங்க என்னென்ன இதில் கிடைச்ச உங்களுக்கு?
இது வந்து ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்டால என்சிசியால தேசிய அறங்கலை பேரவை அவங்களோட ஒரு போட்டி நடக்கிறது, ஜனாதிபதி ஷில்ப அபிமானி என்று.
ஆ ஆ
அதுல வின் பண்ணினதுக்காக கொண்டு போயிட்டேன்.
அந்த பிரைஸ் இருக்கா இப்ப வேணின? ஆ விரும்பி வீட்டை எடுத்துட்டாங்க.
ம்
இப்போ பாருங்க அந்த அந்த யாழ்ப்பாணத்துக்கு போல அதில் அந்த
அதுல அந்த அவங்களோட ஸ்டோர்ல வச்சிருக்கிறாங்க. எங்கட அந்த பாத்தீங்கன்னா தெரியும், நைட் லேம்ப் வந்து அதுக்கு தான் வின் பண்ணினது.
ஆ ஆ முன்னுக்கு வச்சிருக்கிறான். ஆ பாருங்க இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கனிய கனப்ப பேர் இதை வாங்கியிருக்கணும். இந்த இலங்கையிலேயே அந்த இந்த முறை வந்து கோல்டு முறை கிடைக்குதாம் என்ன இலங்கை முழு இலங்கைக்குள்ளேயே வடமாநிலத்துக்கு கிடைக்குதாம்.
ஓ வட மாகாணத்துக்கு. ம்
அப்போ அவ்வளோத்துக்கு உற்பத்தியாளர்கள், உள்ளூர் உற்பத்தியாளர்கள் நிறைய புத்தாக்க முயற்சிகளை செய்து வருகிறோம். அதில் தான் இதுவும் ஒரு வகை பாருங்க. அது இதுகளெல்லாம் என்னண்டக்கா
இது வந்து போட்டில்ல பெயிண்ட் பண்ணி ஆர்ட் பண்றது.
ஆ ஆட் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க srilanka ன்னு சொல்லி.
இது பாத்தீங்கன்னா இது முட்டைக்கோது.
ம் முட்டைக்கோது முட்டைக்கோது போத்து இல்லை நிறைய எவ்வளோ விஷயங்கள் இருக்கு உள்ள உள்ளுல.
ஆ இதுல வந்து நைட் லேம்பா யூஸ் பண்ணலாம்.
ம் ஆ உள்ளுக்குள்ள என்ன லைட்டை போட்டு நைட் லேம்ப் இப்படி வச்சிருக்கணும்.
லைட் இருக்கு இப்போ பகல் நேரத்துல.
ம் கஸ்டமர்லாம் வந்து இதுகளை அதை விரும்பி பார்க்கணும். நூறுரூவாயிலேருந்து பொருள் இருக்கு.
ஓ நூறுரூவால இருந்து.
இந்த இது இந்த பிறந்த இந்த முட்டை இது இதுல ஒரு இதுல பாருங்க இவ்வளோ ஒரு கருத்து வழிபாடு வருதுன்னு சொல்லி சங்கு அதுக்குள்ள இந்த இந்த இது பிறந்த என்ன பறவை குருவி மாதிரி அது வந்து இந்த முட்டை இடுற மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ ஒரு வித்தியாசமான சிந்தனை.
இது அஞ்சூறுரூவா. சும்மா குருவி மாதிரி. அந்த கப்பல் இருக்கு.
கப்பல் இருக்கு பாருங்க. இது என்ன விலை? இது அஞ்சூறுரூவா.
இது அஞ்சூறுரூவா.
இது இவ்வளவு மினக்கெட்டு செய்யறதுக்கு அஞ்சூறுரூவா கொடுத்தால் நட்டம் இல்லை தான் என்ன என்னுடைய மூளை கெட்டது.
சிப்பி எடுத்தா சிப்பி வந்து இந்த கலர்ல இருக்காது. நாங்கள் கழுவுறது தான் அந்த வெள்ளைய.
ஆ கழுவி அதை நிறைய செய்கிறது இந்த
ம் இதா இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
யாழ்.
இது வந்து ஹேண்ட் பெயிண்டிங் செய்து பார்த்தீங்கன்னா எம்போஸ்ட் பண்ணியிருக்கு.
ஓகே அக்கா, நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. Thank you.
Okay thank you.
இன்னும் நிறைய நிறைய செய்யுங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு அந்த கண்டாக்ட் விசிட்டிங் கார்டு இருந்தீங்கன்னா நான் அந்த நம்பரை கீழே போட்டு வரேன். Thank you.
Okay thank you.